அண்ணா வணக்கங்கண்ணா.
உங்கள் பேருங்க?
சரவணனுங்க.
சரிங்க.
ஊர் சிறுவலூருங்கண்ணா.
சிறுவலூர்.
ஆமாங்க.
கோபிச்செட்டி வளையங்க.
கோபிச்செட்டி விலைங்கண்ணா.
சரிங்க.
மொடச்சூர் சந்தைங்கண்ணா, குன்னத்தூர் சந்தைங்கண்ணா, சிறுவலூர் சந்தையில் நம்ம கடை இருக்குங்க.
இப்போ மொடச்சூர் சனிக்கிழமைங்க.
சனிக்கிழமைங்க.
குன்னத்தூருங்க?
திங்கக்கிழமைங்கண்ணா.
திங்கக்கிழமை சந்தை. அடுத்ததுங்க?
சிறுவலூர் செவ்வாய்க்கிழமைங்கண்ணா.
சிறுவலூர் செவ்வாய்க்கிழமை.
ஆமாங்க.
இப்போ நீங்கள் என்னென்ன தயாரிக்கிறீங்க?
நாங்கள் வந்து கயிறு தயாரிக்கிறோங்கண்ணா.
கயிறு.
ஆமாங்க. இது மாதிரி கயிறு தான் நாங்கள் தயாரிக்கிறோங்க.
எது மாதிரிங்க இதெல்லாம்? சொந்தமாக இதை வச்சுக்கிறீங்களா?
ஆமாம், சொந்த மிஷின் வச்சுக்கிறோங்க.
சரிங்க. எத்தனை வருஷமாக பண்ணிட்டு இருக்கிறீங்க?
நாங்களே ஒரு 25 வருஷம் பண்ணிட்டுருக்கோங்க.
25 வருஷம் பண்ணிட்டு இருக்கிறீங்க. அப்புறம் வேறு என்னென்ன தயாரிக்கிறீங்க?
இந்த மூணு இது தயாரிக்கிறோங்க.
அது இதெல்லாங்க.
ஆமாம், இதெல்லாம் தயாரிக்கிறோம்.
சரிங்க. இந்த பெல்ட் எல்லாங்க?
இந்த பெல்ட் தயாரிக்கிறோங்க. இந்த பெல்ட்டுங்க.
ஓ, இது
இது வந்து நாடாருக்கு பெட்டிக்கு மாட்டுற பெல்ட்டுங்க.
அந்த மரமேறை வந்து யூஸ் பண்ணிக்கிற மாதிரிங்க.
ஆமாம்.
இதெல்லாம் வந்துங்க?
இந்த பெட்டிங்க.
ஓ, இது பனைமர அறையெல்லாம் வந்து பயன்படுத்திக்கிறேங்க.
இந்த நாடாருக்கு பயன்படுத்துகிற பெட்டிங்க.
நல்லா குவாலிட்டியெல்லாம் இது பண்ணியிருப்பீங்களா இருக்குதுங்க.
ஆமாம், குவாலிட்டி நல்ல குவாலிட்டியாக இருக்கும்.
இதெல்லாம் இடுப்பு பெல்ட்டுங்களா?
ஆமாம், ஆயில் பெல்ட்டுங்க.
Oil belt.
ஆமாங்க.
இப்போ நீங்கள் சொந்தமாக தயாரிக்கிறனால நல்லா குவாலிட்டியாக கிடைக்குதுங்க. இப்போ சந்தை இல்லாமல் நேரில் வந்து வாங்கணுன்னா எப்போ எங்கே வந்து வாங்கிக்கலாங்க?
சிறுவலூருங்க. வீடு வந்து வாங்கிக்கலாங்கண்ணா.
சிறுவலூரில் வந்து உங்கள் தோட்டத்து பேருங்க?
வீட்டில் வந்து வாங்கிக்கலாங்க. சிறுவலூர் தாங்க.
சிறுவலூர்.
ஆமாங்க.
உங்கள் இடம் அந்த இருக்கிற இடத்த பேருங்க. சிறுவலூரில் என்னென்னு கேட்டால் தெரியுங்க.
சிறுவலூர் வந்து சரவணன் கயிறு பிரிப்பாளர்னு கேட்டால் சொல்லுவாங்க.
சரிங்க. இப்போ நல்லா குவாலிட்டியானதெல்லாம் வேணா இது பண்ணிக்கலாங்க.
ஆமாங்கண்ணா. இந்த மாதிரி மீன் வலை கயிறு.
ஓ, இது மீன் வலைங்களா?
ஆமாங்க, இடைக்கயிறுங்க.
சரி சரிங்க. இதெல்லாம் இது இந்த இதுங்க?
இது இடைக்கயிறுங்க.
ம். இதெல்லாம் நாய் வளர்த்துற எல்லாம் வந்து யூஸ் பண்ணிக்கிற மாதிரிங்க.
ஆமாங்க, நாய் பெல்ட்டு.
சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்க மாட்டேங்குதுங்க.
நாய் பெல்ட்.
இதெல்லாம் உங்கள் சொந்த தயாரிப்பு தாங்க.
இதெல்லாம் சொந்த தயாரிப்புங்க.
இது ஆயில் பெல்ட்டுங்களா?
Oil belt.
இது நல்லா இதாக இருக்க மாட்டேங்குது. நாய்க்கு போடுறதெல்லாம் வந்து சைஸ் வாரியாக இருக்க மாட்டேங்குதுங்க.
சிறுசு பெருசு எல்லாம் இருக்குங்க.
இருக்குங்க.
எங்கிட்ட எல்லாமே கயிறு எல்லாம் ஸ்பெஷலான ஐட்டங்கள் எல்லாமே இருக்குங்கண்ணா.
சரிங்க.
மொபைல் நம்பர் வந்து 9942217499ங்கண்ணா.
ம். சரவணன் இதுங்க உங்கள் பேர்?
ஆமாம், சரவணனுங்க. சிறுவலூர் வந்து கேட்டால் சொல்லுவாங்க.
சரி.
எல்லாம் ஆன்லைனில் புக் பண்ணிடுவாங்கண்ணா.
ஓகேங்க. இப்போ இதெல்லாம் வேணுன்னா இப்போ ரெகுலராக யாராச்சும் வேணுனாலும் இது மாதிரிலாம் வாங்கிக்கலாங்க.
வாங்கிக்கலாங்க.
இப்போ இது மாதிரி இந்த நாய் வளர்த்துறவங்களுக்கெல்லாம் பெல்ட்டு
ஆமாம், எல்லாமே ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிடுவாங்க.
ஆன்லைனில் பண்ணிக்கலாம். இது மாதிரி இது அப்புறம் அறை தென்னை மரம் அறைக்கெலாம் இது நல்லா இதுங்க.
ஆமாங்க, பெட்டிங்க.
ரொம்ப குவாலிட்டியானதாக எல்லாமே இதுங்க.
அண்ணா, நீங்கள் ஃபோன் மூலிமா கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரெக்டான விலைக்கு சொல்லி நாங்கள் வந்து குறைஞ்ச விலையில கொடுக்குறோங்க. கடையை விட உங்களுக்கு குறைந்த விலையில் தருகின்றோம்.
இப்போ நீங்களே தயாரிக்கிறதுனால வந்து தரமாகவும் ரேட்டை அட்ஜஸ்ட் பண்ணி கொடுக்கலாங்க.
ஆமாம், ரேட்டை அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்துருவோங்கண்ணா.
இப்போ தேவைப்படுறவங்க உங்களுக்கு ஃபோன் பண்ணிட்டு வந்துடலாங்க.
ஃபோன் பண்ணிட்டு வரலாங்க.
சரி, ஓகேங்க.
Thank you.